நான் USHA AMMA gap விட்டு கேப் விட்டு வரீங்க, ஏன் இந்த கேப்பு?
ஹாய்.
சப்ஸ்கிரைபர் வைக்க போகிற ஆப்பா?
எதுக்கு? ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து எனக்கு பிடி கொழுக்கட்டை ஞாபகம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா செஞ்சு தர்ற பிடி கொழுக்கட்டை, சரி அது நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு நான் 2 டம்ளர் பச்சரிசி கழுவி காய வச்சு மிக்சியில் திரித்து வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, இந்த பாருங்கள், நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், ஒரு 5 ஏலக்காய், சரிங்களா?
பயத்தம் பருப்பா சிறுபருப்பா?
சிறுபயிறு இல்லை, பயத்தம்பருப்பு. அதுக்கு வந்து இந்த பாருங்க, நான் வந்து இந்த பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான வெல்லம் கரைச்சி இந்த மாதிரி பாகு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம இந்த மாவில் ஊற்றி கிண்டி பிடி கொழுக்கட்டை நம்ம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆல்ரெடி இந்த மாவு வந்து நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து இந்த தட்டில் நான் எடுத்து போட்டுக்கிடுவேன். இப்போ வந்து இதில் வந்து இந்த பயத்தம்பருப்பு இருக்குது பாருங்கள், இதை நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா வறுபட்டுட்டு நான் கூடவே ஒரு 5 ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்க, அதையும் இது கூடவே போட்டு வறுத்துக்கிடுறேன். நல்லா வாசம் வருது. வந்ததுக்கு பிறகு நம்ம அதை எடுத்து இந்த தட்டில் மாற்றிக்கிடுவோம். இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம ஊர் பக்கம் திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து என்ன செய்வோம்னா, அந்த கார்த்திகை தீபம் வருது பார்த்தீங்களா, கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த பச்சரிசி மாவில் பிடி கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை எல்லாமே செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீட்லேயுமே இந்த கொழுக்கட்டை வந்து செய்வாங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே இந்த வறுத்த மாவுலையே போட்டுக்கிடுவோம். அடுத்தாப்புல இந்த தேங்காவையும் லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. வறுத்து செய்யும்போது நமக்கு அது வந்து பூரண கொழுக்கட்டை, பூரணம் வச்சு கொழுக்கட்டை.
விநாயகர் சதுர்த்திக்கும் கொழுக்கட்டை தான் பண்ணுவாங்க.
நம்ம ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸான கொழுக்கட்டை வந்து பனை ஓலை கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, இந்த ரெண்டு தான் ரொம்ப அதிகம்.
ம்.
இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வறுக்காமலும் தேங்காய் வறுக்காமலும் போடலாம். நான் வந்து லைட்டாக வறுத்துக்கிடுவேன்.
இந்த தேங்காவை நான் வந்து அப்படியே இந்த மாவோடையே சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எல்லாம் தேங்காவையும் இந்த மாவில் நல்லா வறுத்த உடனே நல்லா வாசமாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். இந்த பாருங்கள், அந்த மண்ணு கிண்ணு இருக்கும்னுட்டு ஃபில்டர் பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாகை வந்து நம்ம இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். இந்த வெல்லம் பாகு எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதை அவ்வளோத்தையும் ஊற்றி நான் வந்து இந்த கொழக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக போட்டு கிண்டி எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி பிடிக்கும்போது அந்த மாவுக்கு கரெக்டாக நம்ம பிடி கொழக்கட்டை வர்ற மாதிரி பாகு ஊற்றணும். ரொம்ப அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது. கரெக்டாக பார்த்து பிடி கொழக்கட்டைக்கு பிடிச்சி வைக்கிற மாதிரி மாவு வந்து கரெக்டாக இந்த மாதிரி பதத்தில் எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி பானையில் நான் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள், தண்ணி காயட்டும். நம்ம அதுக்குள்ளேயே நமக்கு தேவையான கொழக்கட்டையை நம்ம இதில் பிடிச்சி இந்த தட்டில் அப்படியே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, மாவு வந்து மீடியமாக இப்படி இட்லி தட்டில் நம்ம ஈர துணி போட்டு அப்படியே பிடி கொழக்கட்டை பிடிச்சி நம்ம வேக வச்சிடலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நான் அந்த தட்டில் உருட்டி வச்சுருக்க பிடி கொழக்கட்டையை நான் அப்படியே எடுத்து இதில் வேக வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். வெந்ததுக்கு பிறகு பார்ப்போம். மூடி வச்சுக்கலாம். சிம்மில் வச்சா போதும். கொழக்கட்டை நல்லா வெந்திருக்கான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொழக்கட்டை வந்து நல்லா வெந்திருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நான் வந்து பிடி கொழக்கட்டை செஞ்சால் நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசமாக இருக்குது. தேங்காய், அந்த சிறுபயிர் வறுத்து போட்டோம் பாருங்கள், ஏலக்காய் எல்லாமே. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
சாப்பிட்டு பாரு.
சூடாக்கு.
டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வீட்டிலையே மாவு ரெடி பண்ணி அந்த வெல்லம் பாகு எடுத்து ஊற்றுனதுனால மாவில் எல்லா இடத்தையும் மிக்ஸ் ஆகிருக்கு. நம்ம பொடி பண்ணி தண்ணி ஊற்றி அப்படியே பிணைஞ்சி அப்போல்லாம் அப்படி தான் செய்வாங்க. இந்த பிடி கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.